உபவாசம் என்று எழுதல, எனக்கு உகந்த உபவாசம். என்னைக்குமே கர்த்தர் எனக்கு ஏற்ற பரிசுத்தம். லேவியர் புத்தகத்துல சொல்றாரு, எனக்கு ஏற்ற பரிசுத்தம். ஏன்னா மனிதர்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பரிசுத்தத்தின் அளவுகோலா பார்க்கிறான். சரீரத்தை ஒடுக்குவதை பரிசுத்தம்னு நினைக்கிறான். தனக்குத்தானே தண்டனை கொடுத்துவதை கொடுத்து கொள்வதை பரிசுத்தம்னு நினைக்கிறான். சில பேர் பாருங்க, சாட்டை எடுத்து தங்களை அடிச்சுக்குவாங்க. கடவுளுக்கு நேர்ச்சை செய்யறேன்னு சொல்லிட்டு அப்படியே கிழிச்சு ரத்தத்தை வெளியே விடுவாங்க. இப்படிலாம் தங்களை இப்படிலாம் செஞ்சு அவர்களுக்கு ஏற்ற கடவுளுக்கு ஏற்றபடி தாங்கள் வாழுகிறதாக அவர்கள் நினைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறதை போல நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தராயிருங்க சொல்லியிருக்கிறார் லேவியர்ல. இங்க சொல்றாரு, எனக்கு ஏற்ற உகந்த உபவாசத்தை நீங்க அனுச அனுசரணிக்கணும்னா நீங்க அக்கிரமத்தின் கட்டெல்லாம் அறுத்து விடணும், நுகத்தடியின் பிணைல்களெல்லாம் நெகிழ விடணும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆக்கணும், சகல நுகத்தடிகளையும் நீங்கள் உடைத்து போடணும். ஃபர்ஸ்ட் நல்ல கவனிங்க, நமக்குள் இருக்கிற தவறான காரியங்களை கர்த்தருக்கு முன்பாக சரி செய்வதை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற காரியத்தில் நாம் எதிலே சரியா இல்லையோ அதை சரி செய்யணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நம்மால் சிலர் கட்டப்பட்டிருப்பாங்கல்ல, அல்லது நம்மை சுற்றி இருக்கிற கட்டப்பட்டிருக்கிறவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய விடுதலையின் ஊழியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ரெண்டாவது. மூன்றாவது, ராஜரீக பிரமாணத்தின் அடுத்த பகுதியாகிய மற்றவர்களுக்கு பசியுள்ளவனுக்கு ஆகாரம், வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம், சிறுமையானவர்களுக்கு வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிற காரியம், இப்படிப்பட்ட மற்றவர்களுக்கு நான் செய்யக்கூடிய காரியம், இந்த மூன்றையும் கர்த்தர் தெளிவா யூதா ஜனங்களுக்கு சொல்றாரு. நீ ஓன்ட்ட இருக்கிற எல்லா விதமான அக்கிரமத்தையும் சரி செய், நுகத்தடிகளை உனத்தில் இருக்கிற எல்லா நுகத்தடியும் உடைச்சு போட்டு, மற்றவங்களுக்கு இருக்கிற நுகத்தடியை உடைத்து போடு, மற்றவர்களுக்கு ஒரு விடுதலை ஊழியத்தை செய்வதற்கு உன்னை அர்ப்பணி என்று சொல்லிவிட்டு, அது மாத்திரமல்ல, நீ மற்றவனுக்கு ராஜரிக பிரமாணத்தில் இருக்கிற அந்த இரண்டாம் பகுதியாகிய பிறர் அன்பு, சொந்த சகோதரனை நேசிக்கிற காரியம், பிறனை நேசிக்கிற காரியம், அவனுக்கு வஸ்திரத்தை கொடு, ஆகாரத்தை கொடு, இதெல்லாம் சொல்லிட்டு அதுதான் உகந்த உபவாசம்னு சொல்றார்.